ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஓசோவின் விழிப்புணர்வு கதைகள் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து முல்லாவின் கிறுக்குத்தனமான ஆச்சரியம் நிறைந்த சில உண்மை சம்பவங்களை தான் நம்ம பார்க்க போறோம். யார் இந்த முல்லா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இவரும் வந்து போதி தர்மர் மாதிரியே கிறுக்குத்தனமான அன்பு கலந்த ஒரு புத்திசாலியான மனிதர் தான். இவர் எங்க பிறந்தார் அப்படின்னா, இவர் வந்து ஈரான் நாட்டை வந்து சேர்ந்தவர். இன்னைக்கும் இவருடைய கல்லறை வந்து அங்க இருக்கு. இந்த கல்லறை வந்து பாத்தீங்கன்னா, நாம எவ்வளவோ ஆயிரக்கணக்கான கல்லறைகளை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இவருடைய கல்லறை மட்டும் வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு தனித்துவமான கல்லறைன்னு தான் சொல்லணும். அப்படி என்ன தனித்துவமான கல்லறை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இவருடைய கல்லறையில ஒரு பெரிய பூட்டப்பட்டு கதவுகள் வந்து இணைக்கப்பட்டிருக்கும். இது எல்லாமே வந்து முல்லா வந்து இறப்பதற்கு முன்னாடியே அவர் செஞ்சு வச்ச ஒரு ஏற்பாடுதான். அவரு தான் இறந்ததுக்கு அப்புறம் இந்த கதவை வந்து பூட்டிட்டு சாவியை வந்து கல்லறைக்குள்ளேயே வச்சிருங்க, அப்பதான் கதவை திறந்து யாரும் உள்ள வர முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது என்னடா முட்டாள்தனமா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அந்த நாட்டோடைய ஈரான் சக்கரவர்த்தி வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு முல்லாவுடைய சீடர்கள்ல சிலர் வந்து முக்கியமான சீடர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, இது ஒண்ணும் வித்தியாசம் ஒண்ணும் கிடையாது, இது ஒண்ணும் புதுசு கிடையாது, இது ஏற்கனவே நடந்த விஷயம் தான். இவர் எப்பயுமே வெளியே வர்றப்போ கதவை தூக்கிக்கிட்டு தான் வருவாரு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க கேட்டிருக்கோம். அதுக்கு அவர் வந்து சொல்லியிருக்காரு, ஏன்னா கதவை என்னோட வீடு வந்து என்னோட வீட்டுக்குள்ள வந்து யாரும் வந்து போக முடியாது, என்னுடைய எல்லாருமே வந்து கதவு வழியா தானே வீட்டுக்குள்ள வந்து போவாங்க, நான் கதவை தூக்கிட்டு வந்துட்டேன்னா என்னுடைய வீடு வந்து பாதுகாப்பா இருக்கும், அதனாலதான் கதவை தூக்கிட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அவரு இறக்குறதுக்கு முன்னாடியே என்னோட கல்லறையில பூட்டோட சேர்த்து இந்த கதவுகளை வந்து இணைச்சிருங்க, சாவியை வந்து கல்லறைக்குள்ளேயே வச்சிருங்க, அப்பதான் சுத்தமான காற்றை நான் சுவாசிக்கணும்னு விரும்புனா கதவை திறந்துட்டு நான் வெளியே வர முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது என்னது முட்டாள்தனமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சக்கரவர்த்தி வந்து சொல்றாரு. இவர் எப்பயுமே வந்து கொஞ்சம் கிறுக்குத்தனமான மனிதர் தான், ஆனா புத்திசாலியான மனிதர். இவரை எல்லாருமே நேசிக்கத்தானே செஞ்சாங்க அப்படின்னு வந்து சக்கரவர்த்தி சொல்றாரு. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முல்லாவுடைய முக்கியமான சீடன் ஒருத்தன் வந்து சொல்றான். அப்படி என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் நான் வந்து இறந்துட்டேன் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க, என்னோட உடலை தான் நீங்க கல்லறையில வச்சிருக்கீங்க, நான் இன்னும் உயிரோட தான் இருக்கேன், என்னுடைய வாழ்வு அப்படிங்கிறது அழிவில்லாதது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இவர் கொஞ்சம் எப்பயுமே வந்து கிறுக்குத்தனமா தான் இருப்பாரு, ஆனாலும் வாழ்வு அப்படிங்கிறது அழிவில்லாதது அப்படிங்கிற விஷயத்த நிரூபிக்கத்தான் கதவை வந்து கல்லறை மேல வந்து வச்சிருக்காரு. நான் வந்து வெளியே வரணும் அப்படின்னு விரும்பினேன்னா சாவி என்கிட்ட இருந்தாதான் நான் யாருக்கிட்டையும் அனுமதி கேட்காம நான் வெளியே வந்து நகரத்துல உலாவ முடியும். உங்க யாராலையும் என்னைய பார்க்க முடியாது, ஆனா எல்லாரையும் நான் வந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதே மாதிரியான ஒரு சின்ன சம்பவம் ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு முறை வந்து ஈரானுடைய சக்கரவர்த்தி சார்பாக சில பரிசுகளோட இந்திய சக்கரவர்த்தியை பாக்குறதுக்காக வந்து முல்லா வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. அப்ப முல்லா அங்க போயிட்டு என்ன பண்றாரு, இந்திய சக்கரவர்த்தியை பார்த்து நீங்க வந்து முழு நிலவு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இத உடனே வந்து இந்திய சக்கரவர்த்தி நம்மளை புகழ்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு நிறைய பரிசுகள்லாம் வந்து கொடுத்திருக்காரு. இதை பார்த்த உடனே முல்லாவுடைய எதிரிகள் சிலர் என்ன பண்ணிருக்காங்க, ஈரானுடைய சக்கரவர்த்தி கிட்ட போயிட்டு முல்லா இங்க இந்திய சக்கரவர்த்தியை முழு நிலவு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாராட்டுறாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இதை கேட்ட உடனே ஈரான் சக்கரவர்த்திக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அப்படியா வந்து சொன்னாரு, அவர் வரட்டும், அவர் இதுக்கான விளக்கத்தை வந்து கரெக்டா சொல்லல அப்படின்னா அவருடைய தலை வெட்டப்படும் அப்படின்னு வந்து கோபமா வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் முல்லா வந்து அரண்மனைக்கு வராரு. நீ உன்னுடைய வாழ்க்கை வந்து ஆபத்துல இருக்கு அப்படின்னு வந்து சக்கரவர்த்தி வந்து சொல்றாரு முல்லா கிட்ட. அப்படியா, இங்க எல்லாரோட வாழ்க்கையும் ஆபத்துல தானே இருக்கு, உங்களோட வாழ்க்கை மட்டும் ஆபத்துல இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு வந்து முல்லா வந்து சொல்றாரு. உடனே சக்கரவர்த்தி, தத்துவம்லாம் வந்து பேசாத, இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு வந்து சொல்லு. நீ வந்து இந்தியாவோட சக்கரவர்த்தியை பார்த்து அவர் வந்து முழு நிலவு அப்படின்னு வந்து சொல்லியிருக்க, இது எனக்கு அவமானம் தானே அப்படின்னு வந்து ஈரானுடைய சக்கரவர்த்தி சொல்றாரு. நீங்க என்ன முட்டாளா, முழு நிலவு அப்படிங்கிறது தேயக்கூடியது, உன்னுடைய காலம் வந்து முடிஞ்சிருச்சு, இனிமே உனக்கு அழிவுதான் அப்படின்னு நான் அவர்கிட்ட வந்து சொன்னேன். அவர் என்னமோ அவரை புகழ்றதா நினைச்சு பாராட்டுறதா நினைச்சு பரிசுகள்லாம் வந்து கொடுக்குறாரு. உங்களுக்கு இந்த விஷயம் கூட புரியல, பாதி நிலவு அப்படின்னா இனிமே வளரக்கூடியது, இனிமே உங்களுடைய வளர்ச்சி இன்னும் அதிகமா இருக்கு அப்படின்னு வந்து நான் சொன்னேன், இது கூட உங்களுக்கு புரியல அப்படின்னு வந்து சொன்னேன். உடனே சக்கரவர்த்திக்கு வந்து சந்தோஷம் ஆயிடுச்சு. அதை நினைச்சு வந்து அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அதே மாதிரி இன்னொரு சம்பவம் ஒண்ணு இருக்கு. அவருடைய நகரத்துல வந்து ஒரு ஓவிய கண்காட்சி ஒண்ணு நடந்திருக்கு. இந்த கண்காட்சியை பாக்குறதுக்காக முல்லாவும் முல்லாவுடைய சீடர்கள் வந்து கிளம்பிட்டாங்க. அவர் எப்பயுமே முல்லா வந்து ஒரு கழுதையில தான் வந்து பயணம் செய்வாரு. அப்போ வந்து அந்த கழுதையில வந்து பயணம் செய்யறதுக்காக அவர் ரெடி ஆயிட்டு இருக்காரு. அப்போ ஒண்ணு அவர் யோசிச்சுட்டு, நான் வந்து கழுதைக்கு முன்னாடி வந்து நான் போனேன் அப்படின்னா நீங்க வந்து எனக்கு பின்னாடி இருப்பீங்க, அப்ப சீடர்களான உங்களை நான் வந்து என்னுடைய முதுகை வந்து காட்டுற மாதிரி இருக்கும், அது வந்து நான் உங்களை அவமானப்படுத்துற மாதிரி இருக்கும். அப்படி இல்ல சீடர்கள் நீங்க வந்து முன்னாடி போயிட்டு நான் வந்து பின்னாடி வந்தாலும் உங்களுடைய முதுகு என்ன பாக்குற மாதிரி இருக்கும், அப்ப நீங்க வந்து என்னை அவமானப்படுத்த நீங்க விரும்ப மாட்டீங்க. அதனால கழுதையை வந்து போக விட்டு கழுதைக்கு பின்புறமா சீடர்களை பார்த்து அவர் உட்கார்ந்து இருக்காரு. இதை பார்த்து இது மாதிரி நீங்க போனீங்கன்னா ஊர்ல எல்லாருமே சிரிப்பாங்க, நம்மளை கேலி பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சீடர்கள் வந்து சொல்றாங்க. உங்க கூட போனா எப்ப பார்த்தாலும் ஒரு அக்கப்போரை உருவாக்குறீங்களே அப்படின்ற மாதிரி சீடர்கள் வந்து சொல்றாங்க. இதை பார்த்துட்டு இவங்க இப்படி போயிட்டு இருக்காங்க, பின்புறமா உட்காந்து போயிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு மக்கள் எல்லாம் இது என்ன இப்படி உட்கார்ந்துட்டு போறாங்க, புதுசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் வந்து பாக்குறாங்க. உடனே வந்துட்டு சீடர்களையும் முல்லாவையும் வந்து தடுத்து நிறுத்தி இதுக்கான விளக்கத்தை நீங்க சொல்லலைன்னா நாங்க உங்களை விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அவர் அதுக்கான விளக்கத்தை வந்து சொல்றாரு. என்னுடைய சீடர்களை வந்து முன்னாடி விட்டு நான் பின்னாடி உட்கார்ந்து போனேன்னா அவர்களுடைய முதுகு வந்து எனக்கு வந்து இருக்கும், அது வந்து அவங்க வந்து என்னை அவமானப்படுத்துற மாதிரி அவங்க நினைப்பாங்க. அப்படி இல்ல சீடர்கள் நான் பின்னாடி விட்டுட்டு நான் முன்னாடி கழுதையில உட்கார்ந்து போனேன்னா என்னோட முதுகை வந்து சீடர்கள் வந்து பார்ப்பாங்க, அப்ப நான் என்னோட சீடர்களை வந்து அவமானப்படுத்துற மாதிரி ஆயிரும், அதனாலதான் இப்படி போறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதை கேட்டோன்னா அந்த மனிதர்கள் ஓ அதுவும் கரெக்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மக்கள் வந்து போயிட்டாங்க. இதத்தான் ஓசோ என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது ரொம்ப புத்திசாலியான அறிவாளியான மனிதர்கள் வந்து சொல்றத எப்பயுமே வந்து பல பேருக்கு வந்து புரியறதே கிடையாது. பல முறை யோசிச்சா மட்டும்தான் இவங்களுடைய கருத்துக்கள் செயல்கள் என்ன அப்படிங்கிறது மத்தவங்களுக்கு புரிய ஆரம்பிக்குது. நம்மளுடைய போதி தர்மருடைய செயல்களை வந்து எவ்வளவு சீக்கிரம் வந்து ஏத்துக்கிட்டாங்க. ரொம்ப யோசிக்கிற அவருடைய செயல்களை வந்து மக்கள் வந்து ஏத்துக்கிறதுக்கும் ரொம்ப நாளாச்சு இல்லையா? அதே மாதிரிதான் முல்லாவுடைய கருத்துக்களும் மனிதர்களுக்கு வந்து புரியாது. ஏன்னா அவருடைய செயல்களை வந்து கரெக்டா வந்து சொல்றது கரெக்டா வந்து யாராலையும் வந்து கணிக்க முடியாது. அது காலங்கள் வந்து ஆகும். இதை வந்து உண்மையாவே கரெக்டா வந்து சொன்னவர், கரெக்டா அதை புரிஞ்சுக்கிட்டவர் யாருன்னா புத்தர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஓசோ வந்து சொல்றாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.